நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பக்தி பாடல்கள் சுற்று, அதுலயும் குறிப்பா முருகன் பாடல்களை பாடுற முருகன் பாடல்கள் சுற்று நடக்குது. இதற்கு லெஜெண்டரி நடிகைகளான வடிவுக்கரசி, நளினி மற்றும் பக்தி பாடல்களை பாடிய வேல்முருகன் மற்றும் வி எம் மகாலிங்கம் அவர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம ஜூனியர் குட்டீஸ் எல்லாருமே முருகன் சம்பந்தப்பட்ட பக்தி பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே பக்தி திருவிழாவை தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாவும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்கவங்க தான் ஏழை திறமையான சிறுமியான சாரா ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நடந்த முருகன் பாடல்கள் சுற்றுல டிஎம்எஸ் அவர்களுடைய இசையில டிஎம்எஸ் அவர்களே பாடிய உள்ளம் உருகுதய்யா முருகான்ற ரொம்பவே அற்புதமான பக்தி பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சாம சூப்பரா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருந்தாங்க. இந்த பாடலை நம்ம சாராஸ்ருதி அவர்கள் பாடிட்டு இருக்கும் போதே அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்க அவங்க பாடி முடிச்ச உடனே எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்து பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா அவர்கள் சொல்லும் போது, நீ இந்த பாடலை பாடிட்டு இருக்கும்போது எனக்கு உண்மையிலே ரொம்பவே புல்லரிச்சு போச்சு, நான் ரொம்பவே உருகிட்ட உன்னுடைய பாடல்ல அந்த அளவுக்கு சூப்பரா பாடியிருந்தேன், என் கண்ணை கலங்கிடுச்சுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களான வடிவுக்கரசி மற்றும் நளினி அவர்கள் சொல்லும் போது, இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இது உண்மையிலேயே ரொம்பவே மனதை உருக வைக்கும், ஆனா வெறும் கேட்கும் போதே இந்த அளவுக்கு உருக்கமா இருக்கும்ன்றது உன்னுடைய பாடல் மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பாடலை பாட பாட ரொம்பவே மனசெல்லாம் இலகி போய் கண்ணை கலங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல நல்லா பாடுறவங்களுக்கு ஒரு பரிசு தரலான்னு இருந்தா உன்னுடைய பாடலை கேட்டவொடனே இதை விட யாரும் அற்புதமா பாட முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்கு முருகன் மயில் இருக்க மாதிரி ஒரு பரிசை கொடுத்திருந்தாங்க. மேலும் இந்த வாரம் நம்ம சரஸ்வதி அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க நடுவர்கள் மட்டும் இல்லாம வந்திருந்த சிறப்பு விருந்தினரான வடிவுக்கரசி, நளினி, வேல்முருகன் மற்றும் வி எம் மகாலிங்கம் எல்லாருமே எழுந்து நின்று பாராட்டினது பார்க்க ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்து இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க நம்ம சாராஸ்ருதியை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடந்த பக்தி பாடல்கள் சுற்றுல டிஎம்எஸ் அவர்களுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுக்குற அளவுக்கு செம்மையா கொடுத்த அஸ்தான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.